இயக்குனர் ராசு மதுரவன் ஒரு காலகட்டத்தில் ஃபேமிலி ஆடியன்ஸை தன்வசம் வைத்திருந்தார். கடந்த 2013ஆம் ஆண்டு தொண்டை புற்றுநோய்கள் பாதிக்கப்பட்டு ராசு மதுரவன் உயிரிழந்தார். அவர் இயக்கிய படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூமகள் ஊர்வலம். கடந்த 1999ஆம் ஆண்டு பூமகள் ஊர்வலம் படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல பிரசாந்த் ஹீரோவாக நடித்துள்ளார். ரம்பா அவருக்கு ஜோடியாக நடித்துள்ளார். மேலும் மணிவண்ணன், லிவிங்ஸ்டன், ராதிகா, விவேக் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அடுத்தது பாண்டி. கடந்த 2008ஆம் ஆண்டு ராசு மதுரவன் பாண்டி என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த படத்தில் ராகவா லாரன்ஸ் ஹீரோவாக நடித்தார். ஸ்னேகா அவருக்கு ஜோடியாக நடித்துள்ளார். மேலும் நமிதா, நாசர், சரண்யா பொன்வண்ணன், கஞ்சா கருப்பு, மயில்சாமி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். அடுத்தது மாயாண்டி குடும்பத்தார். 2009ஆம் ஆண்டு ராசு மதுரவன் இயக்கத்தில் மாயாண்டி குடும்பத்தார் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல மணிவண்ணன், சீமான், தருண் கோபி, கோவிந்தராஜ், பொன்வண்ணன், ஐயோ முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படம் குடும்ப உறவுகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. இன்றும் ரசிகர்கள் மனதில் மாயாண்டி குடும்பத்தார் திரைப்படம் நீங்கா இடம் பிடித்துள்ளது. அடுத்தது கோரிப்பாளையம். கடந்த 2010ஆம் ஆண்டு ராசு மதுரவன் இயக்கத்தில் கோரிப்பாளையம் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை மைக்கேல் ராயப்பன் தயாரித்தார். விக்ராந்த், ஹரிஷ், ராமகிருஷ்ணன், ரகுவண்ணன், பிரகாஷ், சிங்கம்புலி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். அடுத்தது முத்துக்கு முத்தாக. ராசு மதுரவன் இயக்கத்தில் கடந்த 2011ஆம் ஆண்டு முத்துக்கு முத்தாக திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படமும் குடும்ப உறவுகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. இளவரசு, சரண்யா, நடராஜ், பிரகாஷ், விக்ராந்த், ஹரிஷ், ஓவியா, மோனிகா, சிங்கம்புலி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். அடுத்தது பாண்டி ஒலிபெருக்கி நிலையம். கடந்த 2012ஆம் ஆண்டு ராசு மதுரவன் இயக்கத்தில் பாண்டி ஒலிபெருக்கி நிலையம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல சபரீஷ், சுனைனா, சூரி, தம்பிராமையா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.